பிடியதன் ஊறு உமை கொள்ள மிகு கரியது.
அனைவருக்கும் வணக்கம். மிக அற்புதமான ஒரு மன நிறைவை இந்த இடம் எனக்கு கொடுத்தது. அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஆங்கிலத்தில் சொல்லுவோம் இல்லையா, அந்த உடன்பாட்டு சிந்தனை இங்கே அது வந்து பரவி இருக்கிறத நான் உணர முடிஞ்சது.
பிடியதன் ஊறு உமை
சொல்லும் பொழுது கூட எனக்கு வந்து அந்த புலகாங்கிதம் ஏற்படுவதை உணர முடியுது. காரணம், இந்த இடம் வந்து அப்படிப்பட்ட வெள்ளியங்கிரி ஆண்டவருடைய அந்த அருளாட்சியில் இருக்கிறது. சர்க்குரு இதில் வந்து அவருடைய உடல் பொருள் ஆவி என்று சொல்வாங்க. அவங்களுடைய அந்த மிகப்பெரிய யோக சக்தியால் இந்த இடத்தை வந்து அவங்க கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. அதனால இங்க வேற எந்த சிந்தனையும், எதிர்மறை சிந்தனைகள் இங்க வரவங்களுக்கு வராது.
பதி வர
இங்கெல்லாம் நம்ம பாடக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்குமா அப்படின்னு நினைச்சேன். இன்று அது நிறைவேறியிருக்கிறது. ஒரு பெரிய வாய்ப்பு எனக்கு, வாழ்நாளில் மறக்க முடியாத மிக இனிமையான வாய்ப்பு.
வர அருளினன் மீதே கொடை கடி
நான் எடுத்துட்டு வந்த பாடல்கள்ல ஒரு பாடல் கூட நான் பாடலை. இயற்கையாக வந்த தேவாரம், அதெல்லாம் வந்து ஒரு ஆச்சரியத்தக்க ஒரு நிகழ்வு இங்க நடந்தது.
அருளினன் மீதே கொடை வடிவினர் பயில் வலி வலமுறை இறையே.